Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தமிழகம் மற்றும் புதுவையில் துவங்கிய வடகிழக்கு பருவமழை டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தி ஓராம் தேதி இன்றைய தினம் நிறைவு பெறுகிறது. இதுவரை தமிழகத்தின் பதினேழு மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாகவும், திருநெல்வேலி மாவட்டம் இயல்பை விட நூற்றி நாற்பத்தி ஆறு சதவீதம் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மிக கூடுதலாகவும், கன்னியாகுமரி மாவட்டம் இயல்பை விட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கூடுதலாகவும், இது வரலாற்றிலேயே இல்லை, இதுவரையிலும் பதிவான மழை அளவுகளை விட இது மிக பெரும் மழை அளவு கன்னியாகுமரிக்கு. தூத்துக்குடி மாவட்டம் இயல்பை விட எண்பத்தி ஏழு சதவீதம் அதிகம். இதுவும் வரலாற்றில் இல்லாத ஒரு பெரும் மழைப்பொழிவு. இதுவரைக்கும் ரெக்கார்ட்ஸஸ்லேயே இல்லை இந்த மாதிரி தூத்துக்குடியில் பெரும் மழை வந்தது இதுவரையிலும் வரலாற்றில் இல்லை, இதுவே முதல் முறை. தென்காசி மாவட்டத்தில் இயல்பை விட எழுபத்தைந்து சதவீதம் வரையிலும் கூடுதல், இதுவும் வரலாற்றில் இல்லை. அது வந்திருக்கிறது அதிகபட்சம் முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பத்தைந்து பர்சன்ட் வரைக்கும் கூடுதலாக வந்திருக்கு. இந்த ஆண்டு எழுபத்தைந்து சதவீதம் கூடுதல் மழை. விருதுநகர் மாவட்டம் இயல்பை விட அறுபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக வந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் இயல்பை விட இருபத்தி மூணு சதவீதம் முதல் முப்பத்தி மூணு சதவீதம் வரை அதிகம். அது குறிப்பிட்ட அளவில் இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து, அது நார்மல் ஸ்டேஜ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதுரை இயல்பை விட கூடுதல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் இயல்பை விட கூடுதலாக மழைப்பொழிவு பதிவாக இருக்கிறது. அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டம் இயல்பை விட கூடுதலாக ஐம்பது சதவீதம் வரைக்கும் கூடுதலாக மழை பொழிவு இருக்கிறது. இதிலேயே தமிழ்நாட்டில் உச்சபட்ச மழை அளவுகளில் திருநெல்வேலி மாவட்டம் இயல்பை விட நூற்றி ஐம்பத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக வந்திருக்கிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரையில் சென்னையில் இயல்பை விட இருபத்தி ஆறு முப்பது சதவீதம் கூடுதல், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல். இதுவே மற்ற மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் இருக்கிறதுலே மிகவும் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் மைனஸ் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் இயல்பை விட குறைவு. இதிலேயே இருக்கிறதுலே நம்பர் ஒன்றுனா திருநெல்வேலி மாவட்டம் இயல்பை விட வரலாற்றில் இல்லாத அளவில் மை நூற்றி நாற்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் கூடுதல். தூத்துக்குடி எண்பத்தி ஏழு சதவீதம் வரையிலும் கூடுதல். சரி, இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் பெரும் சொல்லக்கூடிய அளவிற்கு பெரும் மழைகளோ பெரும் புயல்களோ தமிழகத்திற்கு இல்லை. தாராளமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளலாம். ஏதேனும் பொங்கலுக்கு உட்பட்ட நாட்களில் ஏதேனும் ஓரிரு நாட்களில் கனமழை, சற்று மிக கனமழை வரையிலும் ஒரு சில நாட்கள், ஒரு நாட்கள் மட்டுமே, ஒரே ஒரு நாள் மட்டுமே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழையும் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றுடன் வடகிழக்கு பருவமழை முடிவடைந்து விட்டது. அதற்கான கணக்கீடும் முடிவடைந்து விட்டது. இன்றுடன் நிறைவு பெறுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை. வரும் ஆண்டுகளில் எப்படிப்பட்ட காலநிலை இருக்கும் என்பதை பற்றி இன்று இரவு பன்னிரெண்டு மணி நேரம் ப பன்னிரெண்டு மணிக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய குறிப்பு தான். எல்லாத்தையும் சொல்ல முடியும். இன்றைக்கி நிலவரப்படி கோடை காலமே இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் சொல்லலாம், சில விஷயங்களை அடிப்படையாக வைத்து சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு muthuselvam weather man YouTube சேனலை நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்னென்னலாம் நம்ம யூடியூப் சேனலில் வந்து பொதுமக்களுக்கு பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு முக்கியமாக இந்த ஆண்டு பருவமழை எந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது, உலக அளவில் வானிலை அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பது பற்றி ஒரு விரிவான தெளிவான வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படிப்பட்ட அறிக்கையாக இருக்கும், எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் என்பது பற்றி உங்களிடம் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் வீடியோ என்பது வெளியிடப்பட இருக்கிறது. போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் சீரும் சிறப்புமாக முடிவடைந்த வடகிழக்கு பருவமழைக்கு வாழ்த்துக்கள், இறைவனுக்கு வாழ்த்துக்கள். இது போன்ற எல்லா ஆண்டும் அமையட்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.